K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் கொடுங்க. அப்போ தானே கமெண்ட்ஸ் ரிப்ளை கொடுக்க முடியும். சரி, ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி உங்களுக்காக ஒரு நல்ல மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி, ஓகேயா? ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏன்டா இப்படி வேலை பார்த்துட்டு இவ்வளோ கம்மி சம்பளத்தில் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், ஏன் நம்ம ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடாது, ஆனால் காசுக்கு எங்கே போகிறது அப்படின்னு மூணு பேரும் சிந்திக்கிறாங்க. வேலைக்கு போகலைன்னா வீட்டில் இருக்கிறவங்க கோச்சுக்குவாங்க, என்னடா வேலைக்கு போகாமல் இருக்கீங்க, இதுக்கு அவங்கள படிக்க வச்சோம், நாலு காசு சம்பாதிப்பீங்கன்னு நினச்சா இப்படி வீட்டிலே உட்காந்துட்ருக்கீங்க அப்படின்னு திட்டுவாங்க. அதனால் வேலைக்கும் போனோம், அதே சமயம் ஏதாவது ஒரு வியாபாரத்தை சைடில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா போட்டு மூணு லட்சத்தில் ஒரு டீ கடை ஆரம்பிக்கிறாங்க. மூணு லட்சத்தில் ஆரம்பித்த அந்த டீ கடை இன்றைக்கி நானூறு பிரான்ச்சாக இருக்குது. நானூறு பிரான்ச் மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி அந்த மூணு பேருமே நானூறு கோடிக்கும் அதிபதியாக இருக்காங்க. திருமண பக்கம்லாம் சாய் சுட்டா பார், நார்த்தில் எங்கே போய் நீங்கள் பார்த்தாலும் சாய் சுட்டா பார் அப்படின்னு இருக்கும். சாய்னா டீ நம்ம எல்லாருக்குமே தெரியும், சுட்டானா அந்த பீடி, சுட்டா பார், பாருங்கிறது என்னன்னு தெரியும். ஸோ சாய் சுட்டா பார் அப்படிங்கிறது இதுக்கு பேர். ஆனால் அங்கே பீடியும் கிடையாது, சிகரெட்டும் கிடையாது, ட்ரிங்க்ஸும் கிடையாது, ஆனால் சாய் மட்டும் இருக்குது. ஒரு அட்ராக்டிவான பேரை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இது என்னடா சாய் சுட்டா பார்னு எல்லாருக்கும் உள்ளே போகணுன்னு தோணும். அங்கே எப்படி மற்ற டீ கடையில் இருக்கிறத விட நம்ம வித்தியாசப்படலாம். டீங்கிறது இன்றைக்கி சராசரியாக இந்திய மக்களுக்கு காஃபியும் டீயும் ரொம்ப ரொம்ப ஒரு சாதாரண விஷயம். காத்தால ஒரு காஃபி, சாயங்காலம் ஒரு காஃபி குடித்தா கூட மத்தியான நேரத்தில், அதாவது நடுவில் ஏதாவது ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல் போல் ஆஃபீஸில் ஒரு சாய் சாப்பிட்லாம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சகஜமான விஷயம். அண்ட் நம்ம தமிழ்நாட்டு மக்களும் சரி, நார்த் இந்தியாலேயும் சரி, சாய்ங்கிறது ஒரு மிக ஹியூஜ் பிஸ்னஸ். அதை இவங்க கரெக்டாக இவங்க யோசித்து அதை நம்ம வித்தியாசமாக கொடுக்கணும். நம்ம எல்லோரும் டீ கடையில் போய் ஒரு தம் அடிச்சுட்டு தானே டீ குடிக்கிறோம், அதையே நம்ம ஏன் வித்தியாசமாக பண்ணக்கூடாது? ஆனால் அதே காசில் கொடுக்கணும், அந்த காசுலேருந்து தாண்டக்கூடாது, பட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்பதே எண்பது அடி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கடையை தேர்ந்தெடுத்து மூணு லட்சத்துக்குள்ளேயே அவங்க மிஷின் எல்லாம் வாங்கி அதில் போட்டு என்ன மாதிரி டீ கொடுக்கலாம், ஏன் நம்ம சாக்லேட் டீ கொடுக்கக்கூடாது, எல்லோரும் நார்மல் டீ கொடுக்குறாங்க, நம்ம சாக்லேட் டீ கொடுக்கலாம், நார்மல் டீயும் கொடுக்கலாம், இஞ்சி டீயும் கொடுக்கலாம், இந்த சினமன்னு சொல்லுவாங்கள்ல நம்மளுடைய பட்டை, பட்டையை தூள் பண்ணி போட்டு பட்டை டீ கொடுக்கலாம், கிராம்பு டீ கொடுக்கலாம். இப்படி டீலேயே விதவிதமாக யோசித்து கூடவே சாக்லேட் பவுடர் வாங்கி வச்சுக்கிறாங்க. சாக்லேட் டீ இன்றைக்கி அதுதான் ரொம்ப ஃபேமஸ் அவங்களுடைய கடையில். அதான் நார்மல் டீ போட்டுட்டு அது மேலே அந்த சாக்லேட் சிப்ஸ் கொஞ்சம் தூவிடுறாங்க. அது போக ரெடிமேட் அந்த ரெடியாக வந்து இருக்கக்கூடிய மேட் டு ஆர்டர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா உடனே டு பி ஹீட்டட். அதாவது அங்கே குக் பண்ணுற வேலையே கிடையாது. இவங்க கேட்ட உடனே அந்த ஃப்ரோசன் எடுத்து அப்படியே எடுத்து மைக்ரோவேவில் போட்டு சாண்ட்விச்சாகவும், எப்படி நமக்கு ஏர்போர்ட்லலாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரியான சாண்ட்விச்சஸ்ஸு, அப்புறம் சம் பிஸாஸ், அந்த மாதிரி ரெடிமேட் பிஸாஸ் அதெல்லாம் கூட அங்கே சர்வ் பண்ணுறாங்க. ஸோ இதை இப்படி இவங்க ஆரம்பித்து இன்றைக்கி இவங்க வந்து நானூறு கோடிக்கு அதிபதியாகிறாங்க. அதில் அவங்க முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நாங்கள் அதாவது இன்றைக்கி டேட்டில் அவங்களுக்கு நானூறு கோடி ரூபா கையில் இருக்குது. கிட்டத்தட்ட நானூறு கடைகளும் இருக்குது எல்லா ஊர்லேயும். இப்போ துபாயிலையும் ஆரம்பிச்சிருக்காங்க, அப்புறம் வேறு ஏதோ ஒரு ஊர் கூட போட்டிருக்காங்க. ப்ள அதாவது அப்ராட் வரைக்கும் அவங்க வந்து பெனட்ரேட் பண்ணுறாங்க. அவங்களே ஃப்ரான்ச்சைஸியும் கொடுக்குறாங்க, எல்லோரும் ஆரம்பிக்கிறதுக்கு ஃப்ரான்ச்சைஸியும் கொடுக்குறாங்க. பட் அதில் வந்து அவங்கள இன்டர்வியூ பண்ணும்போது அந்த இவர் கேட்குறாரு, சார் நீங்கள் என்ன கார் சார் வச்சுருக்கீங்கன்னு. நான் செகண்ட் ஹேண்ட் கார் தான் வச்சுருக்கேன் அப்படின்னாரு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா எனக்கு செகண்ட் ஹேண்ட் காரே பிடிக்காது. எப்போவுமே எந்த கார் வாங்கினாலும் புதுசாக வாங்கிடணும். அது கம்மியான ரேட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம ஒரேடியாக மெர்சிடிஸ் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி கார் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த கார் புதுசாக இருக்கணும். ஏன்னா மூணு நாலு வருஷம் அது நமக்கு பிரச்சனை வைக்காது. இல்லைன்னா செகண்ட் ஹேண்ட் காரை வாங்கிட்டு எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து அது ரிப்பேர் நோக்கியே ஓடிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. ஆனால் அவங்க பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நாங்கள் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தோம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம், கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் இல்லை. இந்த மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், டீ போடுறதா இருக்கட்டும், முதல்ல நாங்களே வந்து சாயங்காலம் காத்தால ஆஃபீஸ் வேலை பார்த்துட்டு ஈவினிங் வந்து ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் நாங்களே டீ போடுவோம். அடுத்த நாள் திரும்பி ஆஃபீஸ் போவோம். நாங்கள் வந்து ஓரளவுக்கு சம்பாரிச்சதுக்கப்புறம் தான் எங்கள் வேலையை விட்டோம். ஏன்னா முதலே வேலையை விட்டுட்டோம்னா எங்களுக்கு ஆபத்து. நாங்கள் கொஞ்சம் நிறைய ஒரு அநாத பசங்க மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். யாருக்கு பெரிய பேக்ரவுண்டு இல்லையோ அவங்கள நம்பி கல்லாப்பட்டியில் உட்கார வச்சோம். அவங்க காசோடு ஓடி போயிருந்தால் நாங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. இப்போ தானே நிறைய கூகுள் பேலாம் வந்துடுச்சு. அப்போ கொஞ்சம் கேஷ் அண்ட் கேரி நிறைய இருந்திருக்கு. இருந்தாலும் இன்றைக்கி அந்த பசங்கள்லாம் அவ்வளோ நேர்மையாக எங்கள் கூட ஒர்க் பண்ணி அவங்க எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாகவும் மாறிட்டாங்க. ஸோ அவங்களெல்லாம் நாங்கள் நல்லா ட்ரெயின் பண்ணோம். ஒவ்வொரு கடையிலையும் எங்களுடைய ஆட்களை போட்டோம். இப்போ போய் நாங்கள் டாம்பிகமாக பணம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபாரின் கார் வச்சுக்கிறதும் ஒரேடியாக வந்து ஒரு பெரிய வீடை போய் இன்வெஸ்ட் பண்ணுறதும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. முதல்ல நாங்கள் எங்கள் கம்பெனியை இன்னும் நல்ல இந்த நானூறுங்கிறது அது அறநூறை தாண்டி அது அப்படியே ஆயிரமாக போகணும். எப்படி திருமண பக்கம்லாம் ஸ்டார் பக்ஸ் இருக்கோ அந்த மாதிரி எங்கள் சாய் சுட்டா பாரும் இருக்கணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் வேணால் நாங்கள் யோசிக்கிறோம். இப்போ நாங்கள் டாம்பிகை செலவையே யோசிக்கலை, முடிஞ்சால் ஆட்டோவில் போகக்கூட நாங்கள் ரெடி தான் அப்படின்னாங்க. உண்மையிலேயே ஒரு பிஸ்னஸுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். கொஞ்சம் காசு கையில் வந்த உடனே டாம்பிகமாக இஎம்ஐ போட்டு பெரிய வீடை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இஎம்ஐ கட்ட முடியாமல் அந்த வீட்டை வந்து திணறி கடைசியில் பேங்க் வந்து அந்த வீட்டை எடுத்துகிட்டு போக நமக்கும் வந்து ஐயோ இவ்வளோ காசை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு அப்புறமா தோணும். அப்புறமா தோணும் என்ன பிரயோஜனம்? நம்ம காசு, நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய எனர்ஜி தானே போச்சு. அது எப்போவுமே ரொம்ப மன வருத்தமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது கூட அகல கால் வைக்காமல் இருபது லட்சம் முப்பது லட்சம் போய் இறங்காமல் இப்படி சின்னதாக ஆரம்பித்து அவங்க இன்றைக்கி இவ்வளோ நல்லா கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்ஃபேக்ட் முதல்லலாம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். எந்த ஒரு பிஸ்னஸுமே ஆரம்பித்தா அதில் ஒரு நிறைய தடங்களும் பிரச்சனைகளும் இருக்கும். அந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஊரில் டீ அப்படிங்கிறது வந்து டீ கடை வந்து தெருக்கு தெரு இருக்குது, முனைக்கு முனை இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க இந்த டீ கடையில் என்ன வித்தியாசமாலாம் பண்ண முடியும்னு யோசிச்சு நம்ம வந்து டம்ளர்லேயோ கப்லேயோ கொடுக்க வேண்டாம், நம்ம வந்து மண் குவளையில் கொடுக்கலாம். ஆக்சுவலாக வந்து கல்கட்டா சைட்லாம் போனீங்கன்னா லஸ்ஸி வந்து மண் குவளையில் தான் கொடுப்பாங்க. விருந்தாவன்லாம் போனீங்கன்னா டீயே மண் குவளையில் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க மண் குவளையை வந்து கொண்டு வந்து அந்த மண் குவளையில் டீ கொடுக்கும்போது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், ஒரு வித்தியாசமாக இருக்குது. அந்த மண் குவளையை குடிச்சிட்டு அதை கீழே போட்டு உடச்சிடலாம், அதை திரும்பி கழுவி வைக்க மாட்டாங்க, அதை அப்படியே போட்டுருவாங்க, உடச்சிடுவாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா அது வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ், நம்ம இன்னொருத்தவங்க குடித்ததில் நம்ம குடிக்கலை அப்படிங்கிறது. ஏன்னா இன்றைக்கி பேப்பர் கப் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப வந்து கெடுதல். அதில் வந்து ஒட்டி இருக்கிற அந்த கம் வந்து நம்ம உடம்புக்கு நல்லதே இல்லை. அதை விட நீங்கள் டீ கடைக்கு போனால் கண்ணாடி டம்ளர்லேயே கேட்டு குடிச்சிருங்க, அதுவே பெட்டர். பேப்பர் கப்பில் மட்டும் குடிக்கவே குடிக்காதீங்க. அந்த கம் நம்மளுடைய உடம்புக்கு அந்த கெமிக்கல் வந்து நல்லதே கிடையாது. ஆனால் இதை யாரும் கேட்க போகிறதும் இல்லை. சரி, அந்த அவசரத்துக்கு கிடைக்கிது. ஏன்னா நேற்றே நான் ஒரு கப்பில் தான் குடித்தேன், பேப்பர் கப்பில், வேறு ஒன்றுமே கிடைக்கல. கோயிலேருந்து வரும்போது ரொம்ப எல்லாருமே டீ குடிக்கணும் டீ குடிக்கணும் நாங்கள், அவங்களுக்காக நானும் வாங்கி ரெண்டு சிப் பண்ணிட்டு போதும்ன்ட்டு கொடுத்துட்டேன். இன்னொன்று வந்து பிளாஸ்டிக் கப், அது இன்னும் டேஞ்சர். அது வந்து கேன்சரே வரும். அவ்வளோ சூடு வந்து பிளாஸ்டிக்கில் ஊற்றிட்டு குடித்தோம்னா அது இன்னும் ஆபத்து. ஸோ இந்த மண் கப்புங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இல்லையா நீங்கள் ஊருக்கு போகும்போது ஒரு கப்பை நீங்களே எடுத்துகிட்டு போயிடுங்க, அதிலே போட்டு கொடுத்துருப்பான்னு சொல்லுங்கள். முக்கால்வாசி நான் அப்படி தான் பண்ணுவேன். நேற்று மறந்துட்டேன், அதுக்காக ஒரு ஷொட்டு. சரி, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க இப்படி ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்து இன்றைக்கி அவங்க கடையை ஃப்ரான்ச்சைசி கொடுக்க அவங்க ஆறு லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்க. நானூறு கடைங்கிறது சாதாரண விஷயமா கிடையவே கிடையாது. It's a very great, என்ன சொல்கிறது, ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி நம்மளாலையும் எவ்வளோ செய்ய முடியும். இப்படி தாங்க சக்தி மசாலா கூட ஆரம்பித்தாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு நகையை அடமானம் வச்சு சின்னதாக ஆரம்பித்தாங்க. மஞ்சளும் மிளகாத்தூளும். இன்றைக்கி பாருங்கள், சக்தி மசாலா வந்து எவ்வளோ பெரிய ஒரு நிறுவனம். இன்ஃபேக்ட் அவங்கள பற்றி நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் பேசியிருக்கிறதுனால மறுபடியும் அந்த ஃபுல் கதையை பேசணுங்கிறது அவசியம் இல்லைங்கிறதுனால ஒரு உதாரணம் மட்டும் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ஹிந்தியில் பாட்காஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் இவங்களை பற்றி இன்டர்வியூ தான். இந்த மூணு பேரும் மாறி மாறி இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. க்யூட்டாக இருக்குது, ரொம்ப யங்காக இருக்காங்க. எல்லாருமே ஒரு தேர்ட்டி தேர்ட்டி டூ இயர்ஸ்க்குள்ளே தான் இருக்காங்க. ஆனால் இவ்வளோ சின்ன வயசில் அவங்க இப்படி ஒரு அழகாக ஒன்றை யோசித்து அதுக்காக, ஏன்னா அவங்க யோசிச்சது மட்டுமே முக்கியம் இல்லைங்க, எப்படி அவங்க வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்குறாங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ என்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து முத முதல்ல இண்டஸ்ட்ரியில் வந்தபோது ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. டிவி சீரியலில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. அண்ட் முன்பணமும் நிறைய தேவை. அப்போல்லாம் எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இப்படியெல்லாம் பண்ணியிருந்தால் ஓஹோன்னு வந்திருக்கலாம் போல இருக்குது. பட் அதுக்கு தான் படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். படிக்கலைன்னா எதையுமே சரியாக நம்மளால் யோசித்து கரெக்டாக பண்ண முடியாது. பட் படிக்காமே இன்றைக்கி நிறைய பேர் முன்னுக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் படிப்பு ஒன்று மட்டுமே முக்கியம் இல்லை. பட் படித்தா அது நமக்கு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பக்கபலம், ஒரு பாதுகாப்பு. ஆனால் இன்றைக்கி டேட்டில் நான் பார்க்கும்போது ஒரு லேடி கண்டெய்னர் பண்ணுறாங்க, இன்னொரு லேடி பிளாஸ்டிக் பேக்ஸ் பண்ணுறாங்க, ஒரு லேடி வந்து வளைகாப்பு வளையல் மட்டுமே பண்ணி ஓஹோன்னு வந்திருக்காங்க. She is known for வளைகாப்பு மாமி மாதிரி. எல்லா வளைகாப்புக்கும் அவங்கக்கிட்ட வளையல் வாங்கினா ரொம்ப நல்லதுன்னு ஒரு நல்ல ஒரு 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 பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ ஜனங்க எல்லாருமே வளைகாப்புனா அவங்கக்கிட்ட விதவிதமாக டிசைன் டிசைனாக வந்து வளையல் வாங்குறாங்க. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்களில் வந்து எப்படி நம்ம முன்னுக்கு வரலான்னு பார்க்குறாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக கண்டுபிடிங்க. நிறைய சைடில் இந்த மாதிரி சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு யோசிங்க. உங்கள் குடும்பத்தை நல்ல அழகாக ஒரு சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக இன்னோவேட்டிவாக யோசிங்க. மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.